படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா கேக்குதா ஒரு பாட்டு ஒன்னு சொல்றேன் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத இவன் என்று போற்றி புகழவே யார் அந்த மன்னவன் தளபதி தளபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினார் நம்ம தளபதி நம்ம கண்ணை அசைவிலேயே ஓட்டு வாங்குவார் மக்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது அதுக்கு தான் இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க நமக்கும் இந்த சாருக்குமே ஆவாது ராஜா நான் முதல்ல ஒரு சாரு அவரு கண்டுபிடிச்சாங்களா கண்டுபிடிக்கல தெரியல ஒரு நாளைக்கு ஒருத்தன் அடையாளம் காட்டி நிக்கிறாங்க இவன் தான் அந்த சாரு அவன் தான் அந்த சாருன்னு உண்மையான சார் யாரு தெரியல இப்போ இது ஒரு சாரு இந்த சாரை இவங்க இன்னா போட்டு குழப்பினாலும் நாங்க தயாராயிட்டோம்

இன்னும் பண்ண முடியாது நீ குழப்பு நல்லா போட்டு குழப்பி குட்டையில மீன பிடிக்கணும் நினைக்கிற ஒண்ணுமே கிடைக்காது அடி சேறு கூட கிடைக்காது ஜலிச்சு எடுத்துருவோம் நாங்க ஜலிச்சு எடுத்துருவோம் திருடாதே வாக்கை திருடாதே திருடாதே வாக்கை திருடாதே திட்டம் போட்டு திருடுற கூட்டம் வாக்கை திருடி கொண்டே இதை சட்டம் என்ற பெயரில் தானே எஸ்ஐ யாரோ குழப்புதே திருடனா பார்த்து திருந்த விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது ராஜா தீராஜா கவனமாக வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸு கொடுப்பாங்க அதில் நின்னு திட்டு தித்து ஒட்டு போடுறன்னா லபக் செத்து போந்து போதா லபக் புச்சி பிடிச்சி இழுத்து வைக்கணும் நான் இப்படி தான் பேசுவேன் எனக்கு இலக்கணமால பேச தெரியாது இப்படி தான் பேசுவேன் ஏன்னா நான் வந்து ஸ்லம்வேன் நான் இப்படித்தான் பேசுவேன் ஒருத்தர் சொன்னாரு ஐயா என் கொண்டாட்டி பேர் அமராவதி ஓட்டு போட்டுச்ச பாரு இப்பதான் போட்டு போச்சு அப்படின்ச்சு என்னன்னு கேட்டா நாலு வருஷம் ஆச்சு அது செத்து ஆனா எலெக்ஷன் எலக்ஷன் அப்ப கரெக்டா ஓட்டு போட்டு என்னை பாக்காம கூட போதிய அப்படின்னு சொல்லி அழுவுறான் இதை எங்க போய் சொல்றது இந்த எஸ்ஐஆர் இதை சரி பண்ணிடுமா அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோட இணைத்துடுமா சொல்லுங்க எழுபத்தஞ்சு வருஷம் பவள விழா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தமிழினம் மக்களினம் சமுதாயம் தமிழ் மொழி ஒன்றுமே வழங்காது சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது எல்லாம் சொல்லின்னு வருவாங்க சொல்லிட்டு உடன்பிறப்பே எழுந்து வா எழுந்து உடன்பிறப்பு வருவா உழைப்பான் ஓட்டு போடுவான் எல்லாத்திலா லங்கடி வேலையும் செய்வான் ஆனா போயிக்கிறது கோபாலபுரம் குடும்பம் அந்த உடன்பிறப்பை அதை புரிஞ்சுக்கணும்ல ஏன் புரிஞ்சுக்க மாட்டேது அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது இந்த அப்பா இருக்கிறாரு அப்பா சொன்ன கூட தப்புன்னு சொல்லுவாரோ அப்பா ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லையே இல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கப்பா அப்பா எங்க அண்ணன் அண்ணன் வர போறாரு நீங்க எதுவும் செய்யா தொட்டு தானப்பா எங்க அண்ணன் வந்து இதை ஏன் தான் கேக்குறாரு உங்களை தப்பா ஒன்றும் கேட்கல ஏன் செய்யல இதை செய்யுங்க நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சால் நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துன்னு போயின்னே இருப்போம் செய்யாத ஒட்டு கேட்குறாரு அதை ஏன் நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க எஸ்ஆர் மட்டும் அப்படியே ஜு ஜுடு அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிற்கிறீங்க இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு புரியல தானே ஆகணும் நான் என்ன சொல்கிறேன் என்ன ஒன்னாக குழப்பிட்டோம் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் எப்படா மாத்தி போடுவோம் எப்படா போய் விடியும் உசுன்னு மூச்சு விடுவோம் சாமி போயிட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்துனுக்குது எங்க அம்மா பெரியம்மா ஆயா தாத்தா பாட்டி எல்லாம் காத்துனுக்குது அது மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் காத்துன்னு இருப்பாங்க ஆமாவா இல்லையா இது யார் படை இது யார் படை இது யார் படை தளபதியார் படை இத வந்து எந்த ாலியாமை கூட தள்ள முடியாது அட்டவணா அசைக்குவானா சோம அப்படி கூட இச்சு பார்க்க முடியாது அப்படியே வந்து நிற்போம் கும்பல் கும்பலா நிற்போம் கும்பல் கும்பலா நின்று உங்களை கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் அதுதான் உண்மை இப்போதான் சூரகம் சம்மாரம் முஞ்சிச்சு அடுத்து என்னக்கு ஒரு கீதையில ஒரு பாட்டு ஒரு நாக ஒரு அண்ணன் அறிமுதி கொடுத்தா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நல்ல விஷயம் தானே தர்ம சம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே இது என்ன என்ன கேத இல்ல சொன்னது அக்கிரமக்காரர்களால் அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தலை தூக்கி தாடுகின்றதோ அங்கே யுகம் யுகமாக அந்த அழிக்க அதர்மத்தை அழிக்க நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன் காலத்துக்கு தளபதி தான் என் தளபதி தான் அதுதான் அதனால மக்களே விழிப்பா இருங்க விழிப்பா இருங்க செத்து பந்தெல்லாம் புட்டி இருங்க காலி பந்தெல்லாம் புட்டி வரும் அவங்க அமுக்குங்க ஓட்டு நம்ம பிஎல்ல இருக்காங்கல்ல நம்ம பகுதியிலே போட்டிருப்பாங்கல்ல அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க தூங்கவே கூடாது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நைட் ஷிப்ட் செகண்ட் ஷிப்ட் தேர்ட் ஷிப்ட் போட்டு வேலை செய்ய நான் டியூட்டி மட்டும் தான் செய்யணுமா இதுதான் முக்கியமான டியூட்டி தளபதியை செஞ்சார்ஜ் கோட்டையில் அமர வைக்கின்ற டியூட்டி இதுல விழிப்புணர்வ நம்ம இருக்கணும் ஒரு திருட்டு ஓட்டு செத்து போன ஓட்டெல்லாம் உழலன்ற ரக்கால நாம ஏற்படுத்தணும் ரெண்டாவது சில பகுதிகளில் பிஎல்ஓக்கு தாவே தாவேக்கணர் போய் ஹெல்ப் பண்ணா ஒன்றும் ஹெல்ப் கிடையாது நான் கூட போனா வீடு கூட போய் கது தட்டினேன் ரீடிங் எடுக்கிற மாதிரி கது தட்டினமா தேர்தல் அதிகாரி வந்துக்கிறாங்க போய் ஓட்டு செக் பண்ணிங்க நாங்க நீங்க யார் நீங்க போங்க என்ன போய் சொன்னவர் ரொம்ப நல்ல ஒரு திமுகக்கார் அவர் பொதுமக்களாக தான் நான் விட்டுருப்பேன் அவரே திமுகக்கார் நீ நான் என்ன போய் சொல்கிறது நீ முதல்ல போனேன் நான் நீ முதல்ல போ நான் போகிறேன் என் மூஞ்சி பார்த்தா தெரியும் விவசாயப்படி உன் மூஞ்சி பார்த்தா தெரியுமா என் மூஞ்சி தெரியும் விவசாயப்படி தேவைக்குன்னு உன் மூஞ்சி தெரியாத என்னது மக்களுடைய இது நான் ஃபேஸ் வேல்யூ தான் அண்ணாவின் இதயக்கணி புரட்சி தலைவர் தமிழக மக்களின் இதே கனி தளபதி தமிழக மக்களின் இதே தளபதி அதனால நம்ம எந்த கவலையும் படவானா வெற்றி நமது நாளை நமது தளபதி தான் முதல்வர் வேட்பாளர் அவர்தான் முதல்வர் என்பதை இங்கே உறுதியோடு சொல்லி வாய்ப்பளித்த நம்ம பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம்